எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில மாணவர்கள் வட்ட விளக்கப்படத்தை விளையாட்டு முறையில எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா. என்ன இன்னைக்கு ரொம்ப எல்லாரும் ஜாலியா இருக்கீங்க? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அனிமலா மாற போற மிஸ் மாறட்டுமா? என்னென்ன விலங்கா மாற போறேன்னு யோசிங்க பார்க்கலாம். யோசிச்சிட்டீங்களா எல்லாரும்? என்னென்ன விலங்கெல்லாம் நீங்க நினைச்சிருக்கீங்க? நீங்க நினைச்ச விலங்கெல்லாம் மிஸ் மாற போறேன்னு பார்க்கலாமா? சரியா சொல்லிட்டீங்க. இப்ப யானையெல்லாம் யார் யார் நினைச்சா மனசுல? இவ்வளவு பேர் நினைச்சீங்களா? சூப்பர். ஓகே, அடுத்த விலங்கு என்னன்னு பார்க்க ஆர்வமா இருக்கீங்களா? என்னது? புலி. யாரெல்லாம் நினைச்சது? நிறைய பேர் புலியை நினைச்சிருக்கீங்களே. சூப்பர். அடுத்தது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது. என்னப்பா இது? என்னது இது? குரங்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா? யார் யாரு குரங்கு நினைச்சது? இவ்வளவு பேர் நினைச்சிருக்கீங்களா? சரி, ஓகே. மிஸ் உங்களுக்கு பிடிச்ச விலங்கா மாறினேனா? அதுல எந்த விலங்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? புலி. இந்த விலங்கெல்லாம் எங்கப்பா வாழும்? சரியா சொல்லிட்டீங்க. Clap hand. சரி, எல்லாருக்கும் தெரியும் விலங்கெல்லாம் காட்டுல தான் வாழும்னு. இது இல்லாம வேற எங்க பாத்திருக்கீங்க விலங்க? சரியா சொல்லுங்க. கிளாப் பண்ணுங்க. யார் சொன்னது? எந்திரிங்க. Well done, well done. சரியா சொன்னாங்க. யார் யாரெல்லாம் ஜூக்கு போயிருக்கா?
இவ்வளவு பேர் ஜூக்கு போயிருக்கீங்களா? ஓ சரி, ஜூல போய் என்னென்ன பாத்தீங்க ஒவ்வொருத்தரா சொல்லலாம். ரக்ஷனா, நீங்க உயிரியல் பூங்கால பாத்தீங்கல்ல, அந்த விலங்கோட பேரெல்லாம் சொல்றீங்களா?
மனித குரங்கு பார்த்தேன்.
மனித குரங்கு. அப்புறம் வேற என்ன பார்த்த?
ஒட்டகச்சிவிங்கி,
ஒட்டகச்சிவிங்கி பார்த்த. வேற என்ன பார்த்த?
யானை,
யானை, புலி, சிங்கம், நிறைய பார்த்திருக்காங்களே அவங்க.
புலி, சிங்கம்,
அப்புறம் குரங்கு,
குரங்கு, வாத்து.
நிறைய பார்த்திருக்காங்க அவங்க. சரி, யார் சொல்லுவா? அஸ்வந்த் சொல்லுங்க.
யானை, மயில், குரங்கு, சிறுத்தை.
யானை, மயில், குரங்கு, சிறுத்தை. சரியா சொல்றியே, நிறையவும் பார்த்திருக்காங்க பாத்தியா? இப்ப இந்த குழுல உயிரியல் பூங்கால பாத்தீங்கல்ல, விலங்கோட பேர்லாம் யார் சொல்றீங்க? லீனா, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
புலி, யானை,
யானை, கிளி, பாம்பு.
பாம்பு,
பாம்பெல்லாம் பாத்தியா?
மயில், ஒட்டகச்சிவிங்கி.
மயில், ஒட்டகச்சிவிங்கி, நிறைய பார்த்திருக்காங்கப்பா. எல்லாம் கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். உயிரியல் பூங்கால நீங்க என்னென்ன விலங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்றத ரக்ஷனாவும் அஸ்வந்தும் லினாவும் ஞாபகப்படுத்தி மறக்காம நிறைய விலங்குகள், பறவைகள், பாம்பெல்லாம் சொன்னாங்க பாத்தீங்களா? சூப்பர், எல்லாருமே நல்லா சொன்னீங்க. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த உயிரியல் பூங்கா படத்தை நல்லா எல்லாரும் கவனிச்சு பார்க்கணும். இதுல என்னென்ன விலங்குகள் இருக்கு, அது எத்தனை எண்ணிக்கையில இருக்குன்னு என்ன பண்ணணும், கவனமா பார்க்கணும். நல்லா பாருங்க என்னென்ன இருக்கு, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க பார்க்கலாம். ஒட்டகம், மனித குரங்கு, ஒட்டக சிவிங்கி, வாத்து, யானை. யானை இருக்கா? கிளி இருக்கா? மான் இருக்கா? குரங்கு இருக்கா? புறா இருக்கா? காகம், முயல். எல்லாருமே நல்லா பார்த்திருக்கீங்க. எண்ணிக்கையும் பாருங்க, நல்லா பாருங்க மிஸ், நல்லா அப்படியே மனசுல குறிச்சு வச்சுக்கோங்க. நீங்களும் நல்லா பாருங்க. இப்ப நல்லா பார்த்துட்டீங்கல்ல? இப்ப மிஸ் என்ன பண்ண போறேன்னா உங்களுக்கு ஒரு ஷீட்டு தர போறேன். 4 குழுவுக்கும் ஆளுக்கு ஒரு ஷீட்டா தருவேன். விலங்குகளோட பெயரை எழுத போறீங்க, அதை விட எண்ணிக்கையை எழுத போறீங்க. என்ன பண்ண போறீங்க நீங்க? சரியா சொல்றீங்க, கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். எழுதலாமா? எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? தொடங்கலாமா? எந்த குழு வந்து ஃபாஸ்டா முடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பார்க்கலாமா? Ready, start.
சரியா பண்ணிட்டு இருக்கீங்களே, டிஸ்கஸ் பண்ணி சரியா பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த குழுவும் நல்லா பண்றீங்க. யார் முடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். வெரி குட், எல்லாரும் சூப்பரா பண்றீங்க. எந்த குரூப் முடிச்சிட்டீங்க? முடிச்சிட்டீங்களா? நீங்களும் முடிச்சிட்டீங்களா? சரி, முதல்ல அவங்க தான் முடிச்சாங்க. சரியா செஞ்சிருக்காங்க, பார்க்கலாமா? இந்த குழு தான் என்ன பண்ணிருக்காங்க, விலங்குகளோட பெயரை சரியாவும் எண்ணிக்கையும் கரெக்டா எழுதியிருக்காங்க. அதனால இந்த குரூப்புக்கு தான் என்னது வெல்டன்மா. எல்லாருமே சிறப்பா சூப்பரா பண்ணீங்க. All of you clap your hands. விளையாட்டை விளையாடுறதுக்கு 8 பேர் ரெடியா இருக்காங்க. ரெடியா இருக்கீங்களா? ஓகே, பாருங்க இங்க மிஸ் என்ன எழுதியிருக்கேன், 4 விளையாட்டுகள் எழுதியிருக்கேன். இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு மிஸ் கையில என்ன வச்சிருக்கேன்னு தெரியுதா? இது காகித பந்து. என்ன வச்சிருக்கேன்? இந்த பந்தை வச்சுதான் நம்ம என்ன பண்ண போறோம், விளையாட போறோம். ஒவ்வொருத்தரா வந்து இந்த 4 விளையாட்டுல எந்த விளையாட்டு பிடிச்சிருக்கோ அந்த விளையாட்டுல என்ன பண்ண போறீங்க, பந்தை எரிய போறீங்க. புரியுதுங்களா? எரிஞ்சதுக்கு அப்புறம் மிஸ் சொல்லட்டையை தருவேன். அந்த சொல்லட்டைக்கு தகுந்த மாதிரி நீங்க நிக்கணும். சரியா? நீங்க வாங்க. லினாவுக்கு பிடிச்ச விளையாட்டு எதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? மிஸ்ஸும் ஆர்வமா இருக்கேன். எங்க பந்தை எறிங்க பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுல எதுல போட்டாங்க? பம்பரம். கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். அப்போ உனக்கு பம்பரம் விடுறதுதான் பிடிச்சிருக்கா? திவ்யஸ்ரீக்கு பிடிச்ச விளையாட்டு என்னன்னு பார்க்கலாமா? எங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுல போடுங்க. பல்லாங்குழி. சூப்பர், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். உனக்கு பிடிச்ச விளையாட்டு பல்லாங்குழியா? இந்தாங்க, போய் நில்லுங்க. அடுத்து விஷ்ணு வாங்க. உனக்கு என்ன விளையாட்டு பிடிச்சிருக்க போடு பார்க்கலாம். எதுல போட்டாங்க? கபடியில போட்டாங்க. கபடி தான் உனக்கு பிடிக்குமா? இந்தாங்க, போய் நின்னுக்கங்க. அடுத்து நீங்க வாங்க.
இப்ப எந்தெந்த விளையாட்டுல அதிக பேர் இருக்காங்க? பல்லாங்குழி, கபடி, இன்னும் 2 பேர் இருக்காங்க. அவங்க எந்த விளையாட்டை தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க, உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுல போடுங்க. பம்பரம், பம்பரம், அங்குலி, கபடி. எல்லாத்துலயும் எத்தனை எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க. நீங்க வாங்க. கடைசியா வந்திருக்காங்க அம்ரின். யார் வந்திருக்கிறது? அம்ரின். இப்ப எந்த விளையாட்டை தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு பார்க்கலாமா? ஆர்வமா இருக்கீங்களா? சரி, சமமாக்க போறாங்களா இல்ல ஒரு விளையாட்டுல அதிகப்படுத்த போறாங்களான்னு பார்க்கலாமா? உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை தேர்ந்தெடுங்க பார்க்கலாம். என்ன விளையாட்டு? கிளாப் பண்ணுங்க, அலப்பி கிளாப் ஹேண்ட். பல்லாங்குழி போங்க, பல்லாங்குழிக்கு போங்க. இப்ப பாருங்க, பம்பரத்துல எத்தனை பேர் இருக்காங்க? பல்லாங்குழியில எத்தனை பேர் இருக்காங்க? கபடியில எத்தனை பேர் இருக்காங்க? கிட்டிப்புள்ள எத்தனை பேர் இருக்காங்க? இவங்க தேர்ந்தெடுத்த விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து வண்ணமிட போறாங்க. என்ன பண்ண போறாங்க? உதாரணத்துக்கு பம்பர விடுதல எத்தனை பேர் இருக்காங்க? 2 பேர் வந்து இந்த கலர்ல என்ன பண்ண போறாங்க? வண்ணமிட போறாங்க. என்ன பண்ண போறாங்க? ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒவ்வொரு கலர் வந்து கொடுத்து வண்ணமிட போறாங்க. சரியா? அழகா வண்ணமிட்டாங்க. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர்மா. இவங்களும் அழகா வண்ணமிட்டாங்க. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் எல்லாரும். ஓகே, பல்லாங்குழி வாங்க. சூப்பரா அடிச்சிருக்கீங்க. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, கபடி வாங்க. கபடியில எத்தனை பேர் இருக்காங்க? 2 பேர். நீங்க அடிங்க. அடுத்து வாங்க, லாஸ்டா வர்றாங்க. யார் வர்றாங்க? கிட்டி பிள்ளை எத்தனை பேர் இருந்தாங்க? ஒரே ஒருத்தர் இருந்தாங்க.
சூப்பர், நீங்க போங்க போங்க. இப்ப எல்லாரும் அழகா வண்ணமிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அதுக்கு எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். வட்டத்தை பாருங்க, எந்த வண்ணம் அதிகமா இருக்குது? பச்சை வண்ணம். என்ன விளையாட்டுப்பா? என்ன விளையாட்டு? பல்லாங்குழி. என்னது இது? ரெண்டும் எப்படிப்பா இருக்கு? சரி, இது என்ன விளையாட்டு? பம்பரம். என்ன விளையாட்டு? இந்த வண்ணம், இந்த வண்ணத்துக்குரிய விளையாட்டு என்ன? கபடி. என்ன விளையாட்டு? நீல வண்ணத்துக்கு என்ன விளையாட்டு? கிட்டிப்புல். இந்த வட்டத்தை பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், பார்த்தோனே புரிஞ்சுக்க முடியும். அதிகமா எந்த விளையாட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க? சரியா சொன்னீங்க, கிளாப் பண்ணுங்க எல்லாரும். அடுத்து எந்த விளையாட்டை தேர்ந்தெடுத்திருக்காங்க? சமமா இருக்கு பாத்தீங்களா? இதுல எத்தனை பேர் இருக்காங்க? பம்பரத்துல எத்தனை பேர் இருக்காங்க? எப்படி இருக்கு? குறைவா தேர்ந்தெடுத்த விளையாட்டு எது? சரி, வட்டத்தை பார்த்தோனே உங்களுக்கு ஈஸியா புரியுதா இல்லையா? வட்ட விளக்கப்படம். இதுக்கு பேர் என்னப்பா? இதுக்கு பேர் என்னப்பா? இந்த வட்ட விளக்கப்படத்தை நீங்க எங்கெல்லாம் பார்த்திருக்கீங்க? எங்கெல்லாம் பார்த்திருக்கீங்க?
டிவில மழை பெய்யறத பத்தி போடுவாங்க.
சூப்பர், சரியா சொன்னாங்க. கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். டிவியில பார்த்திருக்கீங்களா? என்ன போட்டிருந்தாங்க அதுல?
மழை எங்கெங்க போயிருந்து போட்டாங்க.
ஓ, எந்தெந்த ஊர்ல அதிகமா பெய்யுதுன்னு போட்டிருந்தாங்களா? சரியா சொன்னாங்க, கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், சரியா அவங்க கவனிச்சிருக்காங்க பாத்தியா? இந்த மிஸ் ஒரு வட்ட விளக்கப்படம் வரைஞ்சோனே என்ன பண்ணிட்டாங்க, டிவியில பார்த்தோம்ல அப்படின்னு என்ன பண்றாங்க, ஞாபகமா சொன்னாங்க பாத்தீங்களா? சூப்பர்மா. அந்த மலையோட அளவு எந்த ஊர்ல அதிகமா இருக்கு, எந்த ஊர்ல குறைவா இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வட்ட விளக்கப்படத்துல விளக்கி போட்டிருப்பாங்க. ஈஸியா புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இனிமே இந்த மாதிரி படம் என்னது டிவியில வருதான்னு என்ன பண்ண போறீங்க, நீங்க பார்க்க போறீங்க. யார் யார் பாப்பா? டிவிலயோ செய்தித்தாள்லயோ வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணும், பார்க்கணும். பாக்குறீங்களா? இதே மாதிரி வேற எங்கெங்க பார்த்தாலும் மிஸ்டர் வந்து சொல்லணும். சரியா? சரி, இப்ப நம்ம ஒரு விளையாட்டு விளையாண்டோம்ல, அந்த விளையாட்டு உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததா? எல்லாருமே இந்த விளையாட்டை சூப்பரா பண்ணீங்க. எப்படி பண்ணீங்க?
Thank you children.
காணொளியோட தொடக்கத்துல ஆசிரியர் உயிரியல் பூங்கா படத்தை காட்டி விலங்குகளின் எண்ணிக்கையை பட்டியலிட வச்சது மாணவர்களின் உற்றுநோக்கும் திறனை அதிகரிக்கும் விதமா இருந்தது. மாணவர்கள் காகிதப்பந்தை வீசி தங்களுக்கு பிடித்த விளையாட்டை தேர்ந்தெடுத்தது கற்றலில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமா இருந்தது. மேலும் மாணவர்கள் தங்களுக்குரிய விளையாட்டிற்கேற்ப வட்டத்துல வண்ணம் தீட்டும் போது அவர்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரித்தது மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கையை அதிகரிக்க செஞ்சதையும் பார்த்தோம். இந்த செயல்பாட்டுல விளையாட்டை தேர்ந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை வட்ட விளக்கப்படமா காட்சியளித்தது புரிதலுடன் கூடிய கற்றலாக அமைந்திருந்தது. இது போல நாமும் விளையாட்டின் மூலம் செயல்பாடுகளை மேற்கொண்டு நிலைத்த கற்றலை ஏற்படுத்துவோம். நன்றி.